இப்போ நம்ம மிக்சர் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ நான் கடலப்பருப்பு சலிச்சு வச்சுருக்கிறேன். இப்போ நான் அளக்கிற அந்த கண்ணாடி பவுலில் 2 பவுல் எடுத்துக்கிறேன். அரை இது அரிசி மாவு, அதுக்கு 2 ஸ்பூன் மிளகாத்தூள், சோடா மாவு, சால்ட்டு, தோசை கலக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. கட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு நல்லா அடித்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சாதம் வடிக்கிற அந்த ஜல்லி கரண்டியில் அதை எடுத்துக்கலாம். அதில் எடுத்து எண்ணெய் சூடான பிறகு இப்படி லைட்டாக கீழே எண்ணெய்க்கு கீழேக்கு வச்சு ஊற்றுங்க. மேலே தூக்காதீங்க கரண்டியாக. இந்த பாருங்கள் எப்படி வருதுன்னு. லைட்டாக கலரி விடுங்க. சிம்மில் வச்சு பண்ணுங்கள், ஐயில் வச்சு பண்ணாதீங்க. பாருங்கள் நல்லா செவந்துருச்சு. இந்த செவக்கிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்தது இப்போ நம்ம ஓமப்பொடிக்கு ரெடி பண்ணுறோம். நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் மிக்சர் கொஞ்சம் வாசனையாக நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. கொதிச்ச எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக ஊற்றிக்கோங்க. அதையும் போட்டு நல்லா மசிஞ்சிட்டு இப்போ எல்லாத்தையும் கடையாச்சு. இப்போ பாருங்கள் ஓம பக்கம் பண்ண போகிறோம். வாங்க இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு போடுங்க. போட்டுட்டு எண்ணெய் சூடாகிடுச்சு, பிழிஞ்சு விடுங்க. ஒரே இடு அப்படியே டக்குன்னு பிழிஞ்சு எடுத்துருங்க. இது கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும், உடனே இது பண்ணிவிடுங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்கு. அவ்வளோதான். இந்த மாதிரி போட்டு எடுத்துருங்க எல்லாத்தையும். இது ரொம்ப சிரமம் இல்லை, ஈஸி தான். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். அடுத்து பொட்டுக்கடலை அரை கப்பு பொட்டுக்கடலை போட்டு பொரிச்சு எடுத்துருங்க. இப்போ நம்ம அடுத்தது வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கலாம். மிச்சருக்கு நல்லா கொஞ்சம் செவந்த அளவுக்கு பார்த்து எடுத்துருங்க. பாருங்கள் இந்த கலர் வர எடுத்துருங்க. நல்லா வெடித்து நல்லா கலராக இருக்குது பாருங்கள். அடுத்து முந்திரி அந்த மாரி வதக்கி எடுத்துடலாம் எண்ணெயிலேயே. அவ்வளோதான், இந்த கலர் போதும். எல்லாத்தையும் ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கோங்க தனியாக. அடுத்தது பாதாம் வதக்கி எடுத்துடலாம். கருவேப்பிலை, அடுத்து கருவேப்பிலையும் நல்லா கழுவி இப்போ பாருங்கள், எல்லாம் வறுத்து வறுத்து எடுத்து ரெடியாக வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், இப்போ எல்லாம் சேர்ந்து நம்ம மிக்சிங் பண்ணிடலாம். சரியா? இப்போ எல்லாத்தையும் நம்ம உடச்சி விட்டுக்கலாம் ஓமப்பொடியை. அடுத்து காராமணி போட்டுக்கோங்க, அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வேர்க்கடலை அதையும் போட்டு ஒரு கலர் கலருங்க. அடுத்து பொட்டுக்கடலை இப்படி ஒன்று ஒன்றா போட்டு கலரிக்கோங்க. முந்திரி எல்லாம் போட்டு ஒன்று ஒன்றா கலரிட்டு பாதாம் போட்டு கலருங்க. பாருங்கள், பார்க்க கலர் நல்லாயிருக்கா? இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு கலரிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டிருக்கோம், இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு மிளகாத்தூள், ரொம்ப வேணாம். காரம் தேவைப்படுறவங்க நிறைய போட்டுக்கோங்க, நான் காரம் கம்மியாக போட்டுக்கிறேன். அடுத்து கருவேப்பிலை எல்லாம் போட்டு ஒரு கலர் கலர் பாருங்கள், பார்க்க நல்லா இருக்குல்ல?
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.